Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீ போகும் இடமெல்லாம். இன்றைய தியான வசனம் யோசுவா முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. தியானம். அப்பா, உங்கள் பாதுகாப்பிற்குள் இருக்கச் சொல்கின்றீர்களே, அப்படியானால் நான் ஒரு இடமும் போக முடியாதா? ஒன்றும் செய்யக்கூடாதா? யாருடனும் பேச முடியாதா என்று ஒரு மகனானவன் தன் தகப்பனானவரிடம் கேட்டுக்கொண்டான். அந்த மகனானவனைப் போல விசுவாசிகளும் இத்தகைய கேள்விகளை கேட்டுக்கொள்வதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அல்லது இவர்கள் கூறுவதை பார்த்தால் நாங்கள் இந்த பூமியிலே வாழவே முடியாதது போல இருக்கின்றதே என்ற சிந்தைகள் உங்கள் மனதிலே தோன்றியிருக்கலாம். தேவனுடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருப்பதன் பொருள் என்ன? வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது என்ன? எப்போதும் தேவ ஆலயத்தில் வாசமாயிருப்பதா? வீடும் பாடசாலையும் வேலையும் என்று விசுவாசிகள் தங்கள் சுற்றுவட்டத்தை குறுகியதாக்கிக் கொள்வதா? இன்றைய உலகிலே சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் யாவரும் வீட்டிற்குள் இருந்து கொண்டே தங்கள் கை தொலைபேசி சாதனத்தினால் உலகத்தை சுற்றி வருகின்றார்கள். ஏறத்தாழ தங்கள் ஆசை விருப்பங்கள் யாவையுமே இன்டர்நெட் ஊடகங்கள் வழியாக நடத்தி முடிக்கின்றார்கள். ஒருவன் தன் தகப்பனானவரின் பாதுகாப்பிற்குள் அடங்கி இருப்பதென்றால் அவன் வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருக்க நேரிட்டாலும் தன் தகப்பனானவர் சொல்வதைக் கேட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கின்றவனாக இருக்க வேண்டும். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும் படிக்கு கர்த்தருடைய வேதத்தை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. அவருடைய வார்த்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அவருடைய வார்த்தையை செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் என்று தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தாசனாகிய யோசுவாவுக்கு அறிவுரை கூறியிருக்கின்றார். நாமும் அவருடைய வார்த்தையை கேட்டு அதை நம் வாழ்வில் கைக்கொள்ளும் போது நாம் எங்கு செல்ல வேண்டி நேர்ந்தாலும் நாம் எப்போதும் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருப்பவர்களாக காணப்படுவோம். ஜெபம் செய்வோம். உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவனே, நான் எங்கு செல்ல நேர்ந்தாலும் உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே வாழ எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.